என் அன்பு பிள்ளையே, என் வார்த்தைகளை ஊன்றி கவனி. என் ஆலயம் செல். அங்கே என் நாமத்தை பக்தியோடு உள்ளமுருகி சொல். வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய். அவையெல்லாம் உன் பாவ கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும். இனி வாழ்வில் துன்ப நிலை மாறி இன்ப நிலை அடையப் போகும் நீ பட்ட கஷ்டங்களை பற்றி மறக்கத்தான் போகின்றாய். அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை சிறிது கவனத்துடன் கவனி. வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நிஜமான இன்பமல்ல குழந்தையே. சம்சார பந்தம் என்கின்ற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் களைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைத்தான் இன்பம். துன்பமும் அத்தகையதே. தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும். சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள். வயிற்று பசியை ஆற்றிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன, உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உன் மனதை பக்குவப்படுத்து. மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் போது அதற்கு இடம் கொடுத்து விடாதே. இரண்டையும் ஒன்று போல நினைத்து சகித்துக்கொள். இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை, ஆன்மாக்கு அல்ல என்று நினை. அப்போது நீ சுகமாக வாழ்வாய் என்று உனக்கு நான் துணையிருப்பேன் தங்கமே. நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன். இனி உன் வாழ்வில் இன்னொரு பாதி கோலாகலமாக இருக்கப் போகின்றது. எல்லா கதவும் தட்டிய உடனே திறந்து விடாது. எல்லா கதவையும் எழு தள்ளு என எழுதியிருக்காது. தட்டி பார்த்து திறக்காவிட்டால் தள்ளி பார்க்கத்தான் வேண்டும். தள்ளி பார்த்து திறக்காவிட்டால் இழுத்துத்தான் பார்ப்போமே குழந்தையே. உன்னை இழக்கவே தயாராகிவிட்ட பின் அவர்களின் நினைப்பை இழக்க நீ ஏன் தயங்குகின்றா? இதனாலேயே உன் மீது எனக்கு கொஞ்சம் கோபம்தான். எனக்கு நீ முக்கியம், அதை நீ மறவாதே. முன்னேறி செல்லும் போது உனது காதுகளை மூடிக்கொள். இல்லையெனில் உன் காதில் விழும் சொற்களாலேயே நீ வீழ்த்தப்படுவாய். உனது குறிக்கோள் என்றும் என்னை வந்தடையும் பட்சத்தில் இருக்கும் போது அனைத்தையும் நான் சரி செய்வேன். யாமிருக்க பயமேன் தங்கமே. கசப்பான அனுபவம்தான் இனிப்பான எதிர்காலத்தை உருவாக்கும். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கிந்த கவலை? உன் வாழ்வெனும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனி வரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். எனது ஆசிர்வாதம் என்று உனக்கு உண்டு. எனது பார்வையில்தான் நீ இருக்கின்றா. எந்த ஒரு செயலையும் ஆர்வம் குறையாமல் நம்பிக்கையுடன் ஆரம்பி. வெற்றி உன்னை தேடி வரும். நடந்ததை நினைத்து வருந்தியது போதும். நான் உனக்கு அளிக்கப் போகும் இன்பங்களை அனுபவிக்க நீ தயாராக இரு. வருகின்ற காலம் உனக்கு வசந்த காலமே. அளவில்லா நன்மைகளை பெறப்போகின்றா. கலங்காதே தங்கமே.
உன்னை தேடி நான் வரப்போகின்றேன். என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாய். உனது கண்ணீரை நான் சிந்தவிட மாட்டேன் தங்கமே. என்னிடம் முழு மனதோடு கேள். என்னிடமுள்ள அனைத்தையும் நான் உனக்கு தருவேன். உன் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் வெகு தொலைவில் இல்லை. எல்லாம் கைகளுக்கு எட்டும் தூரத்தில் தான் உள்ளது. கலங்காதே. என்னை நம்பியவர் யாரும் கெட்டதில்லை. பொறுமைக்குள் நிலைமை மாறப்போகின்றது. நான் தேர்ந்தெடுத்த பிள்ளை நீ. உன்னை விட்டு விலகுவேனா? உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்து விட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. சாயி இருக்க உனக்கென்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகின்றது. உன் அழுகுரலுக்கு பதில் சொல்ல ஆரம்பித்து விட்டேன் தங்கமே. இனி கலங்காதே. உன் செயல்களில் உன்னை விட நானே முன்னே நிற்பேன். நீ விழிப்புணர்வின்றி இருந்தாலும் நான் மிகவும் விழிப்புடன் இருந்து உன்னை வழிநடத்தி செல்வேன். உன் கஷ்டங்களை போக்க நான் வந்து விட்டேன். இனி கலங்காதே. அமைதியாக உட்கார். தேவையானதை நான் செய்கின்றேன். நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன். கவலையை விடு. எல்லா விதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன். உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு. என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது குழந்தையே. முயற்சித்து பார். மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும். உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது கிடைக்கும் காலம் வந்துவிட்டது. நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் saiappa நான் இருப்பேன். நீங்களும் கைவிட்டு விட்டீர்களா என என் மீது வருத்தமாக உள்ளாயா? நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. உறுதியாக சொல்கின்றேன், கேட்டுக்கொள். இந்த வியாழன் நீ வைத்த வேண்டுதல்கள் கண்டிப்பாக நிறைவேறும். மன்னிக்க தெரிந்தவர்களுக்கு வாழ்க்கை எப்போதும் அழகாகத்தான் தெரியும். என்ன நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள். இன்பம் துன்பம் எது வந்தாலும் மன அமைதியை மட்டும் இழந்து விடாதே. அன்பு குழந்தையே, ஒரு கெட்ட விஷயத்திற்கு எதிர்வினையாக ஒரு கெட்டதை ஒருபோதும் செய்ய வேண்டாம். அதற்கு பதிலாக நன்மை செய். அது அவர்களுடைய உள்ளத்தில் உள்ள கெட்டதை அழிக்க வல்லது. விழும்போது நகைப்புக்குரியவராக இருந்தாலும் எழும்போது வியப்புக்குரியவராக எழ வேண்டும். தயங்குபவர்களுக்கும் பயப்படுபவர்களுக்கும் யோசிப்பவர்களுக்கும் இந்த உலகில் எதுவும் சாத்தியமே இல்லை. துணிவும் முயற்சியும் தான் வெற்றியின் முதல் படி. உன்னால் முடியாதென்று யாராவது சொன்னால் நீ நம்ப வேண்டியது அவர்களை அல்ல, உன்னை நம்பு குழந்தையே. உன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் இருக்கின்றது. அன்றிலிருந்து இன்று வரை நான் ஷீரடியில் இருந்து கொடுக்கும் உதி எல்லா நோய்களுக்கும் மருந்தாக இருக்கின்றது. தினமும் நெற்றியில் உதியை இட்டுக்கொள். நான் உனக்கு என்றும் துணையிருப்பேன்.
அமைதியாக இரு. இன்று உன்னை அவமானம் செய்தவர்கள் ஒரு நாள் உன்னை தேடி வந்து உதவி கேட்கும் காலமும் நேரமும் கண்டிப்பாக வரும். எந்த அவமானத்தையும் வலியாக எடுத்துக் கொள்ளாதே. பாடமாக எடுத்துக்கொண்டு முன்னேறும் வழியை நீயே உருவாக்கு. உன் வாழ்வை கோபுர கலசமாக உச்சத்தில் உயர வைப்பேன். இறைவன் நேரில் தெரிவதில்லை, ஆனால் ஏதோ ஒரு உருவத்தில் உன் கூடவே இருந்து உன்னை காத்து கொண்டிருக்கின்றார் என்பதை மறந்து போகாதே. உண்மை இல்லாத உறவுகளுடன் நாம் ஒட்டி இருப்பதை விட ஒதுங்கி இருப்பதே நமக்கு நல்லது குழந்தையே. நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது. பொறுமையோடு இரு. அனைத்தையும் நான் பார்த்துக் கொள்கின்றேன். கவலை, கஷ்டம், துன்பம், குழப்பம், பகைமை, பிணி, வறுமை இவை அனைத்தும் இன்று முதல் உன்னை விட்டு விலகி ஓடும். தோற்றுக்கொண்டே இருந்தாலும் கவலைப்படாதே. நிச்சயம் ஒரு நாள் வெற்றி அடைந்தே தீர்வாய். மனதில் நம்பிக்கை மட்டும் வை. கனவுகள் நனவாகும் காலம் வெகு தூரம் இல்லை குழந்தையே. உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்து வந்த துன்பங்கள் அனைத்தும் விலகிவிட்டது. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கும். மனதை நல்ல எண்ணங்களால் உழுது கொண்டே இரு. வாழ்த்துக்களை பெற்றால் பயிராய் செழிக்கும். வலிகளை பெற்றாலும் உரமாகி வளம் சேர்க்கும். மனம்தான் அனைத்திற்கும் காரணம். எந்த அளவு பிறவற்றின் மீது உன் விருப்பங்கள் குறைவாக இருக்கின்றது, அதே அளவு மனதில் மனநிறைவும் அமைதியும் நிறைந்திருக்கும். கலக்கம் கொள்ளாதே. எவருமே இங்கு சவால்களை எதிர்கொள்ளாமல் வாழ்வில் உயர்ந்ததில்லை குழந்தையே. உனக்கு நடக்க இருக்கும் நல்லதை தடுக்க இங்கு எவரும் இல்லை. சரியான தருணம் வரை பொறுமை காத்துக்கொள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உன் வேகம்தான் உன் வேதனைக்கான முதற் காரணம். நிதானமாய் யோசி. நிதானத்தின் ஆழத்தில் தான் உன் தேவை மற்றும் பிரச்சனைகளுக்கான அத்தனை விடைகளும் ஒளிந்திருக்கின்றது. எலும்பே இல்லாத நாக்கினால் எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன. ஓரிடத்தில் நிராகரிக்கப்பட்டாய் உண்மைதான். மனம் தளராதே. உனக்கான வேறொரு இடம் நிச்சயமாக காத்திருக்கின்றது. நம்பியிரு. சிறப்பான பலனை வெகு சீக்கிரம் அடைவா. கவலைகள், வருத்தங்கள் இல்லாத வாழ்க்கை இல்லை குழந்தையே. இவற்றையெல்லாம் வெளிப்படுத்தி அனுதாபம் தேடாமல் புன்னகையுடன் கடந்து வாழ்வின் லட்சியத்தை அடைவார்கள் என் செல்ல பிள்ளைகள். உன் வீட்டிற்கே நான் வந்து விட்டேன். உன் சங்கடங்களை தீர்க்க நான் இருக்க கவலை ஏன்? என்ன நடந்தது? ஏன் இவ்வளவு சோகமாக உள்ளாய்? நீ நினைப்பது போல் ஒன்றும் நடந்து விடாது. பயப்படாதே. நான் உன்னுடன் இருக்கின்றேன். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். என் தங்கமே, நீ எதை செய்தாலும், நீ எங்கிருந்தாலும் இதை எப்போதும் மனதில் கொள். நீ செய்யும் எல்லாவற்றையும் நான் எப்போதும் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எனது பிள்ளைகளுக்கு தீங்கு விளைவிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன். உன் வீட்டிற்கு வருகின்றேன். உன்னையும் உன் குடும்பத்தினரையும் ஆசிர்வதித்து எல்லாவற்றையும் தரப்போகின்றேன். அன்பு ஒருபோதும் மாறவில்லை.
அதை கொடுப்பவர்கள் தான் அடிக்கடி மனம் மாறிப் போகின்றார்கள். உன் வாழ்க்கையை பற்றி மட்டும் யோசி. நீ உன்னை விட்டு சென்றவரை பற்றி யோசித்து தேவையில்லாத சிரமங்களை சுமந்து கொண்டிருக்கின்றாய். என் முன் வந்து அமைதியாக உட்கார். உனக்கு தேவையானது சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். மற்றவர்களை பார்க்காமல் நேர்மறையான எண்ணத்துடன் உன்னுடைய எண்ணத்தில் மட்டும் உறுதியாக இருந்தால் என் உதவி தக்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும். நிர்ணயிக்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் உனக்கு கிடைக்கும் குழந்தையே. உனது எல்லையை நீ மீறவும் இல்லை, மீறவும் மாட்டா. எனக்கு தெரியும், எனக்கு உன்மேல் நம்பிக்கை உள்ளது. உனக்கு தொல்லை கொடுக்கும் அவர்களை என்னிடம் விட்டுவிடு. நீ உன் வேலையில் கவனத்தை செலுத்து. மிச்சத்தை எல்லாம் நான் பார்த்துக் கொள்கின்றேன். என்னுடன் இரு, அமைதியாக இரு. மீதியை நான் செய்வேன். உன் கடமை என்ன? சரியாக நடந்து கொள்வது. அது போதும். என்னை நேசிப்பவர்கள் மீது என் கண்கள் எப்போதும் இருக்கும். நீ என்ன நினைக்கின்றாய் என்று எனக்கு தெரியும். உனக்கு தர வேண்டியதை கண்டிப்பாக நான் தருவேன். வீரம் உன்னை மட்டுமே காப்பாற்றும். தர்மம் உன் வம்சத்தையே காப்பாற்றும். உன்னை ஒரு அதிசயத்தால் ஆச்சரியப்படுத்தப் போகின்றேன். உனக்கு பெரிய ஆசிர்வாதம் கிடைத்துள்ளது தங்கமே. இன்று நீ எதை எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றாயோ அது நடந்து நீ சந்தோஷமாக இருப்பாய். என் ஆசி என்றும் உனக்கு உண்டு. உனக்கென்று நான் உன் கனவில் வந்து சொன்னது தான் நடக்கும். மற்றவர்கள் அதை மாற்ற நினைத்தால் நான் எப்படி அதற்கு அனுமதிப்பேன்? உன்னுடைய திருமண வாழ்வில் நான் நிச்சயமாக சந்தோஷத்தை கொண்டு வருவேன். கலங்காதே, நான் உனக்கு துணையிருப்பேன். உனக்கான வரத்தை தந்துவிட்டேன். இனி மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழப்போகின்றாய். இந்த கட்டம் போகும், புதிய கட்டம் வரும். முள்ளின் பாதையில் நடக்க கற்றுக்கொள். இரவு இருட்டாக இருந்தால் பகலும் உதிக்கும் என மறந்து போகாதே. என்னை நம்பு குழந்தையே. உன் துன்பங்களை எனக்கு பிச்சையிடு. இன்பங்களை நான் உனக்கு அள்ளித் தருகின்றேன். நீ எதிர்பார்த்த விஷயம் ஒன்று தானாகவே உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. என் நாமத்தை மட்டும் உச்சரித்துக் கொண்டே இரு. இன்பமும் துன்பமும் கலந்ததுதான் வாழ்க்கை. நடந்து முடிந்ததை நினைத்து புலம்பாதே. இனி நல்லதையே நினை, நல்லதையே பேசு. நீ எதை அதிகமாக பேசிக்கொண்டிருக்கின்றாயோ அதுவே நடக்கும். உன் லட்சியத்தை அடைய நீ எடுக்கும் முயற்சி வெற்றி பெறும். இந்த சாகியின் ஆசியோடு நிச்சயமாக வாழ்வில் வெற்றி பெறுவாய். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.